ஒரு பிரெட் ரோஸ்ட்டுக்கு இவ்வளோ பெரிய சண்டையா? பிக் பாஸ் ஹவுஸ் கிச்சனே பயங்கர கலைபரமா ஆச்சுங்க. வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். Bigg Boss season eight day fifty four. மஞ்சுரியும் அருணும் வந்து பயங்கரமா சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. பர்சனலான சண்டை மாதிரி தான் தெரிஞ்சது. ட்ரிகர் பண்ணிட்டீங்கன்னு சொல்லி அருணை கேட்டோன்னே அருண் ஒரு வணக்கத்தை போட்டோன்னே அது ஒரு பெரிய இஷ்யூ ஆகி தீபக் வந்து கரெக்டாக கேப்டனாக பண்ணலை அப்படின்னு நான் நினைக்கிறேன். அவர் இண்டிவிஜுவலாக வந்து மஞ்சூரியை தாக்குனார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வாரத்தோட பெஸ்ட் பர்ஃபார்மர்ஸ் யாரு, ஒஸ்ட் பர்ஃபார்மர்ஸ் யாருன்னு சொல்லி அஞ்சாவது நாள் எப்பவுமே கேட்பாங்க. பெஸ்ட் பர்ஃபார்மராக சாஞ்சனாவும் ஜெஃப்ரியும் வந்தாங்க. சாஞ்சனா வந்து பெஸ்ட் பர்ஃபார்மராக வந்ததுனால அடுத்த வாரம் கேப்டன்சியில் வந்து ஜெஃப்ரியும் அவங்களும் போட்டி போடுவாங்க. ஒரு கேப்டன்சி அளவுக்கு வந்தது பெரிய விஷயங்க. ஏன்னா பிக் பாஸ் ஆரம்பிச்சு ஃபர்ஸ்ட் டேவே வெளில போயிட்டு திரும்பவும் வந்து நைன்த் வீக்குக்கு கேப்டனாக வராங்க. ஒரு பெரிய விஷயம் நான் நினைக்கிறேன். ஒஸ்ட் பிளேயர்ஸாக பார்த்தீங்கன்னா ராணாவும் மஞ்சூரியும் வந்திருக்காங்க. இது எதிர்பார்த்தது தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட் பண்ணுங்க. தினமும் என்னோட வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க அனைவருக்கும் நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, இன்ஸ்டால ஃபாலோ பண்ணிக்கோங்க.